ஹாய்,
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கைசோ
மை போல்தச்சு. பட் என்னோட ஆஹ் எங்களோட சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எல்லாம் ஆமாம், தமிழ் பேசுகிறோம், வீடியோ எல்லாம் போடுறோம்.
தமிழ் பேசுறோம்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆம்,
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ போய் சப்ஸ்கிரைப்
ஆமாம், இப்போ போய் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேர் வீடியோவில் வர மாட்டோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஆ, போங்க போங்க, சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க.
பெல் ஐகான்ல கிளிக் பண்ணுங்க.
யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi,
Welcome to B M W family.
So இன்றைக்கி வீடியோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகள்கள் வந்து என்னை வந்து நாக்கை புடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்டுச்சு. அந்த கேள்வி கேட்டதுக்கப்புறம் எனக்கு மனசே கேட்கல. அந்த கேள்வி கேட்டு ஒன் வீக் ஆயிடுச்சு. என்ன கேள்வி கேட்டாங்கன்னு முதல்ல அந்த கிளிப்பை பார்த்துட்டு வாங்க. ஆஹா, நல்லா மசாஜ் பண்ணுறா. நல்லா செல்ல பையன்டா நீ, செல்ல பையன் தான். அவங்க அக்கா மார்க்க வந்துட்டாங்க. என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆமா.
வேலை எதுவும் இல்லையா? படு தூங்க. நம்ம இப்போ தூங்குவோம். நானையுமான தூங்க போகிறோமே. காலமுக்கு நபா, காலமுக்கு காலமுக்கு நபா.
எங்களுக்கு பெட் வாங்கிட்டாங்க.
என்னது?
பெட் வேணும்.
பெட்டு தான் உங்களுக்கு இருக்குல்ல?
அது கல்லு மாதிரி.
ஆமா.
அப்போ இந்த பெட்டு எப்படி இருக்கு?
இது சாஃப்டா இருக்கு.
இந்த பெட்டு சாஃப்டா இருக்கா?
ஆமா.
அப்போ இந்த பெட்டு அங்கே போட்டுங்க.
வேணாம், அது இது பெருசா, இது கிங், அது
இப்போ உங்கள் எங்கே பாரு, நான் வந்து கல்யாணம் முடிச்சு பதினாறு வருஷம் ஆச்சு எனக்கு இந்த பெட்டு வாங்க. பதினாறு வருஷம் கழிச்சு தான் இந்த பெட்டில் நாங்கள் படுத்திருக்கோம். பதினாறு வருஷம் கீழே படுத்து கிடந்தோம் நாங்கள்.
அதுக்கு நாங்க
பதினாறு வருஷம் வெயிட் பண்ண.
என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க?
ஆமா.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா அந்த கிளிப்பை? அந்த கேள்வி கேட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து மனசே வந்து தாங்கலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பதினாறு வருஷம் ஆச்சு எங்களுக்கு கல்யாணம் முடிச்சு நாங்கள் பெட்டில் படுக்கிறதுக்கு.
ஆமாம்.
அப்போது குழந்தைங்க சொல்ல, அப்போ நாங்களும் பதினாறு வருஷம் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு. அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அந்த பதினாறு வருஷம் எங்களோட வீட்டில் தாய் தகப்பன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து வெளியே படுத்தோம். அவங்க அம்மா அப்பாலாம் வந்து வீட்டுக்குள்ளே பெட்டில் படுத்தாங்க. நாங்கள் வந்து தரையில் படுத்தோம்.
வெளியே.
அப்போது அவங்க செஞ்ச மாதிரி என் பிள்ளைங்களுக்கு நான் செய்கிறேனா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு என்கிட்ட கேட்டுச்சுங்க. அதை வந்து கேள்வி வந்து எனக்கு வரைச்சிச்சு. ஏன்னா நாங்களும் பதினாறு வருஷம் வெயிட் பண்ணுவோம் கேட்குறாங்க. அப்போது அவங்க செஞ்சதை நம்மளும் செய்கிறோம். நம்ம வந்து சொகுசான மெத்தையில் படுக்கிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு ஏன் சொகுசான மெத்தை நம்ம இன்னும் கொடுக்கல அப்படின்ற கேள்வி என்னை வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. ஸோ இந்த தப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, டைரெக்டாக வந்து கோயம்புத்தூரில் ஒரு பெட்டு ஃபேக்ட்ரிக்கு போயிருந்தேன். அங்கேயே என் பிள்ளைகளுக்கு பெட்டு ரெடி பண்ணி தைச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எங்கள் வீட்டில் ஒரு பெட்டு இருக்குங்க. அந்த பெட்டு வந்து கல் மாதிரி இருக்கும். அந்த பெட்டு தான் இருக்குது. இப்போ அந்த பெட்டையும் நம்ம தூக்கி போட வேணாம், ஆனால் அந்த பெட்டை யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு மேலே செய்யணும்னு பார்த்தா அப்போ தான் அந்த டாப்பர்னு சொல்லுவாங்க, லேட்டாக்ஸில் ரெண்டு இன்ச்சு டாப்பர் வந்து நான் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ அந்த மெத்தை எப்படி போட்டிருக்கேன்ற உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லா பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். ஆ.
ரெண்டு பேரும் என்னை நாக்கப்புடுங்கமாக கேள்வி கேட்டிங்களா? இப்போ உங்களுக்கு நேற்று புது பெட்டில் வந்து படுத்து தூங்குனீங்க, எப்படி இருந்துச்சு?
ஆமா, நல்ல தூக்கம் வருது.
நல்லா இருந்துச்சு.
இனிமேல் அந்த கவலை உங்கள்கிட்ட இருக்காதல்ல? அம்மா அப்பா மட்டும் நல்ல பெட்டில் தூங்குறாங்க, நாங்கள் நல்ல பெட்டில் தூங்குன கவலை இருக்காதுல்ல?
ஆமா.
கேட்க மாட்டீங்களா அந்த மாதிரி கேள்வி?
இல்ல.
வாங்கி கொடுத்தேன்ல, உங்களுக்கு வாங்கிட்டு வந்த பெட்டோட ரேட் எவ்வளோ தெரியுமா?
ஆ.
பதினோராயிரரூவா.
பதினொன்னு
Eleven thousand eleven
Eleven thousand
eleven thousand.
thousand charcoal latex bed.
charcoal.
உங்களுக்கு ஃபேக்ட்ரியிலே போய் தயார் பண்ணி வாங்கிட்டு வந்தோன்னா அந்த ரேட்டு. வெளியே வாங்கணும்னா ரொம்ப வந்து விலை காஸ்ட்லியாக இருக்கும். அந்த பெட்டை நம்ம எல்லாத்தையும் காட்டிடுவோமா?
ம். ஆமா,
Okay.
வாங்க போவோம். அந்த பெட்டு எப்படி இருக்குன்னு காட்டுங்க. எப்படி இருக்குது அந்த பெட்டு? நல்லா இருக்கா? படுக்க எப்படி உட்காந்து பாருங்கள்.
நல்லா இருக்கு. சாஃப்ட் சாஃப்ட் ஸ்பஞ்சு மாதிரி.
நல்லா சாஃப்டாக இருக்கா? ஓகே, பழைய பெட்டையும் காட்டுங்க, இப்போ புது பெட்டையும் காட்டுங்க. ஓப்பன் பண்ணுங்கள்.
பழைய பெட் கீழே இருக்கு.
அதை எலாஸ்டிக் எடுத்து காட்டு. அந்த இதெல்லாம் ஒழுங்கா பெட்ஷீட்லாம் ஒழுங்கா எடு, வெளியேடு, பெட்ஷீட் ரிமூவ் பண்ணு. ஓகே, இதுதான் வந்து புதுசாக வாங்கின லேட்டாக்ஸு டாப்பரு.
சாஃப்ட்.
சாஃப்டாக இருக்கும் இது. ஓகேங்களா?
ம்.
கீழே உள்ளது பழைய பெட்டு.
ஆமா, அது ஸ்டோன் மாதிரி
பழைய பெட்டு எப்படி அமுக்கி பாருங்கள். கையை வச்சு அமுக்கு. கை உள்ளே போதா? அமுக்க முடியல, அமுக்க முடியல.
ஹார்டா இருக்கு ரொம்ப.
இப்போ புது பெட்டை அமுக்கி காட்டு. இப்படி அமுக்கி காட்டுமா? ஆ, அப்படி அமுக்கி காட்டணும். உள்ள கை உள்ள போதா? கையை வச்சு அமுங்க, விரல வச்சு விரல உள்ள போதா?
ஆமா.
ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் பழைய பெட்டில் அந்த மாதிரி செய்ய முடியாதுல்ல.
ஆஹா.
ஸோ இந்த டாப்பரு நேற்று வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இப்போ வாங்கி கொடுத்தது நிம்மதியாக தூங்குறீங்களாம்மா?
ஆமா.
இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை தூக்கத்துக்கு. இப்போ உங்கள் ரூமுக்கு ஏதாச்சும் பெண்டிங் இருக்காமா?
ஆமா, AC இருக்கு, அப்புறமா ceiling இருக்கு,
A C ceiling
ஆ, அப்புறம் சொல்லு.
கர்டன்ஸ்,
curtain painting
ஆ, அப்புறம் அப்புறம் அவ்வளோதான்.
painting, அவ்வளவுதான்.
இவ்வளோ வேலை பண்ணணுமா உங்கள் ரூமுக்கு?
ஆமா.
ஆ, அவ்வளோ ரூம் பண்ணுறதுக்கு காசு எங்கேம்மா போகிறது?
ஆமா.
ரொம்ப கஷ்டமா.
அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க.
support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி சரி, இப்போ உங்களுக்கு இவ்வளோலாம் நான் பண்ணுறேனே,
நிறைய ஷேர் பண்ணுங்க.
ஆமா.
நாளைக்கு எங்களுக்கு வயசு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு பண்ணுவீங்களா ஏதாச்சும்?
ஆ, பண்ணுவேன்.
ஆமா, பண்ணு.
என்ன பண்ணுவீங்க?
நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் இங்கே.
அப்போ வாழ்நாள் ஃபுல்லாக உனக்கு நான் செலவழிக்கணுமா? ஏம்மா நீங்கள் ஏதாச்சும் பண்ணுவீங்களான்னு கேட்குறேன்.
ஆ, பண்ண
சம்பாரித்து எங்களுக்கு ஏதாவது கொடுப்பாங்க தான் கல்யாணம் பண்ணாட்டா அப்போ வாழ்நாள் ஃபுல்லாக எங்கள்கிட்டயே கடந்து நாங்களே உங்களுக்கு செலவழிக்கணுமா? ஆ சொல்லு.
நாங்க பண்றோம்.
என்னத்தை பண்ணுற?
காசு.
உனக்கு இன்னும் கல்யாண வயசு ஆகலை. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம்
இப்பதான் தேர்ட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
டேய், நீ காசு கொடுமை, எங்களுக்கு வயசாகி நாங்கள் செத்து போயிருவோம்டா, நாங்கள் வந்து மொத்தா போயிருவோம்டா.
இமான் இப்ப டென் இயர்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இமானு பெருசு.
அவன் இன்னும் பத்து வருஷமாகவும் நமக்கு எத்தனை வயசாயிரும்? ஐம்பது வயசாயிரும்.
ஆமா.
இன்ஷால்லா நம்ம இருப்போம். ஓகேவா? இம்மா நீ செய்வே எங்களுக்கு?
இன்ஷா அல்லாஹ்.
ஆ, எல்லாம் செய்வியா?
ம்.
நீ செய்வியா மேக்கு?
ஆ.
என்ன செய்வா?
என்ன செய்ய?
புருஷன்ட்ட சொல்லி எங்களுக்கு ஏதாவது செய்வியான்னு கேட்டேன்.
ஆமா, செய்றேன்.
என்ன செய்வா?
காசு கொடுப்பேன்.
ஏசி போட்டது காசு கொடுக்கணும், பெட்டு வாங்கி
ஆ,
அதெல்லாம் வேணாம்,
அப்பா.
அது என்ன?
அதெல்லாம் வேணாம், நமக்கு அதெல்லாம் வேணாம். நல்லா அவருக்கு ரெண்டு பேரும் ஆமா நல்லா இருந்தா
ஆமாம், நீங்கள் நல்லா இருந்தால் போதும்.
ஆமா.
போதும்.
இன்ஷால்லா எங்களுக்கு எல்லாம் வந்து கஷ்டத்தை கொடுக்காம வச்சுருப்போம். ஓகேவா?
ஓகே.
அவரு நல்லா இருந்தா போதும்.
இவன் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் போதும். பண்ணுவியாடா? பண்ணுவீங்களா? பார்ப்போம். அது வரைக்கும் இந்த சேனல் இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் நவா மேக் சொன்ன மாதிரி சேனல் என்ன பண்ணணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே,
யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆ, கீழே போய் நானும் சப்ஸ்கிரைப்
கீழே கமெண்ட் பண்ணுங்கள்,
இது சேனல் யாரும் உங்களுக்கு இஷ்டம் கமெண்ட்ஸ் அவர பேர் போட்டு லைக்
பண்ணிட்டேன்னா கமெண்ட்.
பேர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணு. ஆமா
ஓகேங்களா?
யாரோ ஃபேன் என்ன கீழே லைக்.
ஆமா.
ஆ, யாரோட ஃபேன் நிறையா இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஈமான் ஃபேன் இருக்காங்களா, கரிஷ்மா ஃபேனா,
ஆமா.
என்ன ஃபேன் யாருமே இல்லை.
நவா ஃபேனா, மெஹேக் ஃபேனா, எல்லோரும் கீழே போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் பாய் சொல்லிடுங்க.
ஓகே, பாய்.